இந்த லைட்டை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணான் பார்த்தீங்களா கேரவனில், அதுதான் சார் அவனுடைய மென்டாலிட்டி. அதைத்தான் ஜேசன் சஞ்சய் பண்ணான். நேராக போய் விஜய் சட்டையை பிடிச்சிட்டான், சட்டையை பிடிச்சிட்டான். யார் சட்டையை பிடிச்சிட்டான்? என் குடும்பத்தையே எங்கள் குடும்பத்தையே கெடுத்துட்டு சொல்லிட்டு அம்மாவுக்காகவும் குடும்பத்துக்காகவும் சட்டையை பிடிச்சான். அந்த சட்டையை பிடிச்சி யார் பிடிச்சிருக்கணும்? நியாயமா நியாயமாக யார் பிடிச்சிடணும்? எஸ்எஸ்சி பிடிச்சிடணும். விஜய்க்கு வந்து எது பலம்னு நினச்சாரோ அதான் சார் பலவீனமாயிடுச்சு. இப்போ நீங்கள் என்ன வந்து நீங்கள் கற்பிக்கிறீங்களோ அதானே சார் அவுட்புட்டாக கிடைக்கும். இன்றைக்கி அதுதான் அவுட்புட்டாக கிடைக்குது. அங்கே வந்து பக்குவப்பட்ட ரசிகர்கள் இல்லை, யாருக்கும் அந்த அளவுக்கு துணிவு இருக்காது இதை பதிவு பண்ணுறதுக்கு. விஜய் நல்ல நாள் பார்த்து கடையை மூடுறது நல்லது. அது கட்சி கிடையாது, நிறுவனம் கூட கிடையாது, கடை. அது கடையை மூடிடுறது நல்லது. ஒரே ஒரு எஃப்ஐஆருக்கு தாங்கலை நீங்களாம் என்னடா, நீங்களாம் வந்து நீங்களாம் ஒரு கட்சி நடத்துறீங்க, நீங்கள் ஒரு எஃப்ஐஆருக்கு தாங்கலை நீங்கள். எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாடு அரசியலில் தற்கொலைன்ற ஒரு வார்த்தை வந்து விஜய் தவிர வேறு யாருக்கும் பொருத்தமாகுது. பவுன்சர் வச்சாக்கா அது வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் பார்வைக்கு ஒரு மாதிரி இருக்கும் சார். நடிகராக இருக்க வரைக்கும் ஓகே சார். தொண்டர் படையை ஒன்று உருவாக்க சொல்லுங்கள் சார். அவங்க சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்காங்க சார், நாலு பேர் துபாயிலேருந்து வந்திருக்காங்க சார். பெரிய கல்ட்டு சார், ஒரு பெரிய புடுங்கி சார்னா இது எங்க தொட்டு பாரு, எங்கள் ஆளுங்களா என்ன நடக்குதுன்னு பாரு. சொன்னவன் யாரு? சவுக்கு சங்கர். இந்த இந்த நாற்பது பேரால் ஒரு நல்லது நடந்திருக்கு விஜய்க்கு, எதிராக நல்லது. ஆதவர்ஜுனா வந்து ஆக்ரா தாண்டி டெல்லியில் இருக்கிறாரு. அதில் இருக்கிற வந்து புஸ்ஸி ஆனந்த் பீகார்கிட்ட இருப்பாருன்னு நினைக்கிறேன் அநேகமாக. அப்புறம் அதில் இன்னொருத்தருக்கால அந்த ஒன்று எஃப்ஐஆரே இல்லை அவன் பேரில். ஆனால் ஓடினே இருக்கிறான் சார்.
ராஜ்மோகன்
அவன் ஆப்கானிஸ்தான்லாம் தாண்டி நேரம் போயிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன் அநேகமாக. பத்து ஜெயலலிதாக்கு சமம் தான். கடுமையான வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அறிவு கட்ட அண்ணாமலை கேட்குறேன் நான், பதிவு பண்ணுங்க, கரெக்டாக பதிவு பண்ணுங்க.
வச்சிருக்காரு விஜய்.
நீதியரசருடைய தீர்ப்பை வந்து விமர்சிக்கலை, விம விமர்சிக்கிறது நியாயம் இல்லைங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதிகள் அவருடைய பேசக்கூடிய அந்த வார்த்தைகளும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிராவிட்டி ஆஃப் வேர்ட்ஸ் எப்படி விஜய் வந்து இடுப்பை கிள்ளிட்டு வந்தார் சொன்னியா, அது வந்து கிராவிட்டி ஆஃப் வேர்ட்ஸ் இல்லையா? அது இப்படிப்பட்ட நபர்லாம் ஐபிஎஸ்ஸாக வந்திருக்காங்க நம்ம நாட்டில், கவனிச்சுங்க
நீதிம இல்லை சார். கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் சேகுவரா அவர்கள். வணக்கம் சார்.
சார். வணக்கம் சார். வணக்கம்.
பத்து நாள் ஆயிடுச்சு, இன்னும் கரூர் பக்கம் விஜய் எட்டி பார்க்கல. அச்சத்தில் இருக்காரா? போனால் எப்படி ரெஸ்பான்ஸ் இருக்கும் அப்படின்ற ஒரு இதுவாக. அதுக்கப்புறமா நீதிபதிகள் நீதியரசர் வந்து இந்த காட்சிகள் எல்லாம் பார்த்துட்டு விமர்சனம் வைக்கிறாரு. அதுக்கு வந்து நீதிபதியவே வந்து மிரட்டுவார் எங்கள் தளபதின்ற மாதிரி அந்த திரைப்பட காட்சிகள் எல்லாம் வச்சு நீதிபதியே எதிர்த்து பேசுகிற மாதிரி அந்த மனப்பான்மை இந்த தவெக அதில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் அந்த விஜய் ரசிகர்களுக்கும் அந்த மாதிரி ஒரு மனப்பான்மையில் பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல, இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
ஏ விஜய்க்கு வந்து எது பலம்னு நினச்சாரோ அதான் சார் பலவீனமாயிடுச்சு. இப்போது பிரச்சனை என்னென்னா, அவர் எது தனக்கு பலம் அப்படின்னு நினச்சாரோ அதுதான் பலவீனமாயிடுச்சு. இப்போது ரசிகர்கள் கூட வந்து சார், எம்ஜிஆருக்கு ஒரு சில ரசிகர்கள் இருந்தாங்க, உங்களுக்கு தெரியும். எம்ஜிஆர் வந்து சினிமாவில் வந்து எந்த விதமான கெட்ட பழக்கம் இல்லாமல் இருப்பார், உங்களுக்கு தெரியும். எல்லாமே தத்துவங்கள், நியாயங்கள், நீதி, தர்மம் இதை பேசக்கூடிய படங்களாக தான் ஃபுல்லாகவே அவர் நடித்தார் வச்சுங்களேன். பட்டு ரஜினியும் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் சொல்ல முடியும், நம்ம ஃபுல்லாக சொல்ல முடியாது.
ஆனால் இப்போ விஜய் இந்த ஜென்ரேஷன் இருக்குல்ல, அடுத்து அதுக்கு அடுத்த ஜென்ரேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து பார்த்திங்கன்னா பல படங்கள் உங்களுக்கு தெரியும். என் பேச்சை நானே கேட்க மாட்டேன்னு வசனம் பேசுவார்.
ஆமாம்.
சிகரெட் வாயில் வச்சா தான் வந்து பிடிப்பீங்களா, பற்ற வச்சா தான் பிடிப்பீங்களான்னு சொல்லி கேட்பார். இப்படி வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த அதாவது இருக்குன்னா அவர் அவர்கிட்டேருந்து வந்து டெலிவரி ஆனவங்க என்னன்னு பாருங்கள், அதுதான் நம்ம பார்க்கணும்.
ம் ம்
நீங்கள் என்ன வந்து நீங்கள் கற்பிக்கிறீங்களோ அதானே சார் அவுட்புட்டாக கிடைக்கும். இன்றைக்கி அதுதான் அவுட்புட்டாக கிடைக்குது.
ம் ம்
அங்கே வந்து பக்குவப்பட்ட ரசிகர்கள் இல்லை, எல்லாமே விடலை பிள்ளைகளாக இருக்கிறாங்க. ஒரு செய்தி வந்து எவ்வளோ தூரம் அது உண்மைன்னு எனக்கு தெரியல, யாருக்கும் அந்த அளவுக்கு துணிவு இருக்காது இதை பதிவு பண்ணுறதுக்கு. ஆனால் நான் கேள்விப்பட்ட விஷயந்தான், ஒரு தகவல் நான் வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சுக்கிட்ட தகவல் தான். என்னென்னா, சில வருடங்களுக்கு முன்னாடி விஜய்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாக்ஸ் வந்து பார்சல் வருது.
ம் ஓகே.
விஜய்க்கு ஒரு பாக்ஸ் வந்து பார்சல் வருதான். இது வந்து ஏதோ நீங்கள் கற்பனை நீங்கள் நினச்சிடாதீங்க. ஒரு தகவல் கேள்விப்பட்டேன், அது எதில் கேள்விப்பட்டேன்னு கூட எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் வந்து தகவல் வந்தது உண்மை. ஒரு பத்தாண்டு காலத்துக்கு முன்னாடி, இப்போ இந்த டிஜிட்டல் இல்லாத காலகட்டம், அது ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு பாக்ஸ் வந்து பார்சல் வருது விஜய்க்கு.
ம்
சரி, அவரை வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ வந்து ரிங்கு இங்கே ஏதாவது பார்சல் வச்சு அப்படி தானே ஓப்பன் பண்ணுவாங்க. பொதுவாக தலைவருங்க இந்த நடிகருங்கெல்லாம் என்ன செய்வாங்க, ஐயோ நமக்கு ஏதோ பார்சல் வந்துருக்குது, அந்த பார்சல் வந்ததுன்னா ஒரு ரிங்கு என்ன இருக்குன்னு சொல்லி கூட ஓப்பன் பண்ணிடலாம். ஆனால் அதை ஓப்பன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கட்டை விரல் இருந்துச்சான்,
ஓகே.
ரிங்கு இல்லை, ரிங்கு போடுற விரல் இல்லை, அந்த விரலே இருந்தது, அது கட்டை விரல் இருந்துச்சு.
ம் இது நம்ப தகுந்த செய்தி தானே?
ஒரு தகவல் வந்து எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் கேள்விப்பட்ட ஞாபகம்னு சொல்லிட்டேன், அவ்வளோதான்.
ஓகே.
உறுதிப்படாத தகவல் கூட நீங்கள் எடுத்துங்க, இது கற்பனை கிடையாது, உறுதிப்படாத தகவல்.
ம் ம் ஓகே.
எங்கேயோ யாரோ சொன்ன மாதிரி ஒரு கேள்விப்பட்டேன், அவ்வளோதான்.
ம் ம்
ஒரு கட்டை விரலை வெட்டி அனுப்பின மாதிரியும் உடனே அதை பார்த்துட்டு விஜய் வந்து கண் கலங்கின மாதிரியும், ஏன்னா ஸ்மெல் வரும் இல்லையா, வெட்டி அனுப்பிச்சா ரெண்டு நாள் ஆகும்ல சார் பார்சல் கிர்சல் போய் வரத்துக்கு.
ம் விஜயை மிரட்டுறதுக்காக இந்த மாதிரி
விஜய் மிரட்டுறதுக்கு இல்லை சார், தன்னு என்னுடைய அன்பை நான் உனக்கு வந்து இப்படி வெளி வெளிப்படுத்துகிறேன், உனக்காக நான் வந்து என் கட்டை விரலை நான் கட் பண்ணி அனுப்புகிறேன்றது.
ரசிகர் அனுப்பியிருக்காரு.
ஆமாம், ரசிகர் கட்டை விரலை கட் பண்ணுறேன் இன்றைக்கி ஆரம்பித்தது கிடையாது சார். இது என்னைக்கு வந்து மகாபாரதம் உருவாச்சோ அன்றைக்கே வந்து ஏகலைவன் கட்டை விரலை வந்து காணிக்காக்கலையா தன்னை குருநாதருக்கு பலம்னு நினச்சார்.
ம் அவங்க அறியாமையை பயன்படுத்திக்கிட்டு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது.
ஆமாம்,
அவங்கள போய் இன்னும் பார்க்கவும் இல்லை. தொடர்ச்சியாக வீடியோ வெளியிட்டதுலேயும் இருக்கட்டும், ஒரு குற்ற உணர்வற்ற ஒரு பேச்சாக இருக்குது. அவர் மேலே தப்பே இல்லாத மாதிரி தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருக்காருன்றது. அப்புறம் கோர்ட்டில் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இவங்க தமிழக அரசுடைய சூழ்ச்சி அப்படின்னாங்க. அப்பா அவங்க மாவட்ட செயலாளர் மனைவியை வச்சு கத்தியை வச்சு குத்துனாங்க, கழுத்தை முறுக்கி போட்டாங்க ஏதோ ஸ்ப்ரே அடிச்சிட்டாங்கலாம் சொல்லி பேச வச்சாங்க. ஆனால் நீதிமன்றத்தில் அவங்க சொன்ன ஒரு ஸ்டாண்ட் இருக்கு இல்லையா, அதை எப்படி
அப்படியே தலைகீழ மாறிடுச்சு. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும், பாபநாசம் படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கமல் ஃபுல்லாக நைட்டெல்லாம் கிளாஸ் எடுத்து வைப்பார். அது மாதிரி அன்னைக்கு வந்து நடந்த சம்பவத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஆளாளுக்கு தலை தெறிக்க ஓடிட்டாங்க தான் வச்சுங்களேன். ஆளாளுக்கு தலை தெறிக்க ஓடிட்டாங்க ஓடிட்டாங்க எல்லாம் தலைமறைவுனா என்ன கேட்டால், இப்போ வந்து இவர் பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா வந்து ஆக்ரா தாண்டி டெல்லியில் இருக்கிறாரு.
ஓடிட்டு எல்லாரும் தலைமறைவு.
அதில் இருக்கிற வந்து புஸ்ஸி ஆனந்த் பீகார்கிட்ட இருப்பார்னு நினைக்கிறேன் அநேகமாக. அப்புறம் அதில் இன்னொருத்தருக்கால அந்த ஒன்று எஃப்ஐஆரே இல்லை அவன் பேரில். ஆனால் ஓடினே இருக்கிறான் சார்.
ராஜ்மோகன்
அவன் ஆப்கானிஸ்தான்லாம் தாண்டி நேரம் போயிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன் அநேகமாக. சொல்லலாம் இந்த தள்ளு முள்ளு நடந்தது
இல்லை சார், அது சொல்கிற பட்சத்தில் அது நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கணும்ல.
அதுதான் நான் சொல்கிறேன். இப்போ நீதிமன்றத்தில் நீங்கள் என்ன சொல்லணும், அதே ஸ்டாண்ட் எடுக்கணும். இது சதி, இங்கே தள்ளு முள்ளு நடந்தது, செருப்பு தூக்கி அடிச்சு, எதுவுமே பயன்படுத்தலை, எதுவும் பயன்படுத்தலை.
சதின்ற வார்த்தையை பயன்படுத்தலை நீதிமன்றத்தில். முழு பொறுப்பு மாவட்ட செயலாளர் மேலே.
முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலர் தான் பொறுப்பு. அதை வந்து அவரை கைது பண்ணிட்டீங்க. அவரை கைது பண்ணும்போது என்னை வந்து நீங்கள் வந்து
எனக்கு பெயில் கொடுத்துருங்க.
இதில் ஒரு விஷயம் தெரியுங்களா, இப்போது ஒரு அதாவது கூட்டாக சேர்ந்து ஒரு குற்ற சம்பவம் செய்கிறாங்கன்னு வச்சுங்களேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ரெண்டு பேர் தலைமுறையாக இருக்கிறீங்க, ஒருத்தரை கைது பண்ணிட்டாங்க. நீங்கள் எப்போ சரண்டர் ஆகுறீங்களோ அது வரைக்கும் அவர் பெயில் பெட்டிஷன் போக முடியாது. யார் போட முடியாது?
ம் மாவட்ட செயலாளர்
அந்த மாவட்ட செயலர் வந்து பெயில் பெட்டிஷன் போட முடியாது. நீங்கள்லாம் வந்து ஒன்று சரண்டர் ஆகணும், அல்லது உங்களுக்கு ம முன்ஜாமீன் கொடுத்து நீங்கள் வந்து பண்ணலாம்.
விஐபி வாங்கணும்.
இப்போ நீங்கள் சுப்ரீம் கோர்ட் போயிருக்கீங்களா என்ன ஏதுன்றது தெரியல. ஆனால் இந்த அரசு வந்து பார்த்திங்கன்னா வந்து திமுக அரசு வந்து இவங்களுக்கு வந்து கேட்டால் போதுமான அளவுக்கு வந்து ஒரு அவகாசம் கொடுக்குது.
சார், நீதிமன்றம் சரியான ஒரு வார்த்தையை சொல்லுது, ஒரு மேன்மேட் டிசாஸ்டர்ன்னு சொல்லி.
ஆமாம் சார்.
இவரால் தான் இவ்வளோ நேரம் காத்திருந்தாங்க, இவருக்காக தான் இவங்க வந்து எத்தனை என்ன எவ்வளோ முரண் பாருங்க. மக்கள்கிட்ட பன்னெண்டு மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, கட்சிக்காரங்களை ரசிகர்களை கூட்டிட்டாங்க. ஆனால் இவங்க அனுமதி வாங்கினது மூணுலேருந்து பத்து வரைக்கும். அங்கே காவல்துறையும் இதுக்கு மேலே போகாதீங்க, நெரிசல் ஆகிடும் அப்படின்னு சொல்லியும்
சார் சார் நீங்கள் நான் உங்ககிட்ட நான் ஏற்கனவே சில பதிவு பண்ணியிருக்கேன், இதையும் பதிவு பண்ணுறேன். ஜான் ஆரோக்கியசாமியோ சாமி வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே என்கிட்ட வந்து ஒரு தொடர்பில் இருந்தார். விக்கிரவாண்டி தேர்தலுக்கு முன்னாடி, அதாவது ஒரு நாலு நாள் முன்னாடி வரைக்கும் என் கூட தொடர்பில் இருக்கிறார்.
பிரச்சாரத்துக்கு விக்கிர வேண்டிய அந்த பொதுக்கூட்டத்துக்கு முன்னாடி மாநாடு.
விக்கிரவாண்டி விக்கிரவாண்டி மாநாடு, விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு ஒரு மாநாட்டிலேருந்து ஒரு நாலு நாள் முன்னாடி வரைக்கும் என் கூட தொடர்பில் தான் இருக்கிறாரு, பேசுகிறாரு.
ம்
அதுக்கு பிறகு வந்து நானே தொடர்பு துண்டித்தேன். அது காரணம் என்னென்னா, அந்த பாண்டிச்சேரியில் ஒருத்தர் இறந்துட்டார், உங்களுக்கு தெரியும். புஸ்ஸி ஆனந்தோட வந்து பார்த்தீங்கன்னா விசுவாசி தான் அவர்.
ஆமாம்
அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இறந்ததுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாருமே அதை பொருட்படுத்தவே இல்லை. சும்மா ஒரு ஆம்புலன்ஸ் வச்சு அனுப்பி விட்டாங்க, அவ்வளோதான், யாருமே இல்லை.
ஆமாம்
அதுக்கு பிறகு வந்து அந்த சம்பவத்துக்கு பிறகு வந்து யாராவது வந்து இந்த இறந்து போனவங்க வந்து ஒரு ஆறு பேர் இறந்து போயிட்டாங்க. மூணு பேர் பைக் ஆக்சிடென்ட்லேயும், ஒரு மூணு பேர் அந்த மாநாட்டிலையும் இறந்து போயிட்டாங்க. ஒரு போலீஸ்காரர் ஒருத்தர் இறந்து போயிட்டார். அந்த ஏழு பேருக்கு ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா நான் நிவாரணம் கூட நீங்கள் கொடுங்க, கொடுக்காம போங்க, அவங்கள ஏதாவது துக்கம் விசாரிச்சிங்கன்னான்னு கேட்டால் இல்லவே இல்லை. ஃபோன் போட்டு அந்த மக்கள்கிட்ட வந்து அந்த இழவு வீட்டில் வந்து ஃபோன் போட்டு கொடுத்து பேசுகிற மாதிரி பண்ணாங்க.
இல்லை சார், அதுவும் ஊடகங்களில் வந்த அழுத்தத்தின் காரணமாக
வந்த அழுத்தத்தினால தான் அழுத்தத்தினால தான் பேசினேன். அப்போ தான் நினச்சேன், சே இது இது ஒரு கட்சியாரா, இது இது வந்து பார்த்தீங்கன்னா கட்சி கிடையாது, இது இது வந்து ஒரு மார்க்கெட்டிங் வந்து பிஸ்னஸ் பண்ணக்கூடிய வந்து ஒரு ஒரு நிறுவனம், அவ்வளோதான். இது ஒரு கம்பெனி, இது இது கட்சி கிடையாது. கட்சி தான் வந்து பார்த்தீங்கன்னா உயிரோட்டம் இருக்கும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லா உணர்வுகளும் அங்கே கட்சியில் இருக்கும். இவன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து
உங்கள் மாநாட்டுக்காக வந்த உயிர்களை பற்றி அக்கறை இல்லை.
கவலைப்படல. அதுதான் இப்போ வந்து நான் அந்த சமிக்கையை வந்து இவங்க வந்து எடுத்துக்காதனோட விளைவு அந்த அந்த ஆறு பேர் ஏழு பேர் இறந்ததே எடு கணக்கில் எடுத்துக்கல.
இதோட நீழ்ச்சி
அப்புறம் மதுரையில் நடந்த விஷயத்தையும் நீங்கள் கணக்கு எடுத்தல. அது வந்து அது
அங்கே அந்த வாகனங்கள் மேலே விழுந்துடுறாங்க.
தடை விழுந்ததில் நம்ம கண்ணில் பார்க்குறோம். இன்றைக்கி அண்ணாமலை வந்து பேசுகிறான்னா அவனை என்ன அவன் என்ன சொல்கிறதுன்னு தெரியல.
அது
அவன் என்ன சொல்கிறான், அண்ணாமலை என்ன சொல்கிறான்னா, நீதியரசருடைய தீர்ப்பை வந்து விமர்சிக்கலை, விம விமர்சிக்கிறது நியாயம் இல்லைங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதிகள் அவருடைய பேசக்கூடிய அந்த வார்த்தைகளும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிராவிட்டி ஆஃப் வேர்ட்ஸ், எப்படி ஆங்கிலம்லாம் பேசுறது புள்ளன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கிராவிட்டி ஆஃப் வேர்ட்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கணும். அதை நான் விமர்சிக்க விரும்பலைன்னா இப்படியும் சொல்லிடுறேன், அப்படியும் விமர்சிக்கிறேன். நான் கிராவிட்டி ஆஃப் வேர்ட்ஸ் சொல்ல பற்றி நீ சொல்ல முடியுமா? விஜய் வந்து இடுப்பை கிள்ளிட்டு வந்தார் சொன்னியா, அது வந்து கிராவிட்டி ஆஃப் வேர்ட்ஸ் இல்லையா? அது நான் கேட்குறேன்.
ம் கடுமையான விமர்சனத்தை வச்சிருக்காரு விஜய்.
கடுமையான வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அறிவு கட்ட அண்ணாமலை கேட்குறேன் நான். பதிவு பண்ணுங்க, கரெக்டாக பதிவு பண்ணுங்க. நீதியரசர் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்னன்னு கேட்டிங்கன்னா கிராவிட்டி ஆஃப் வேர்ட்ஸ் ரொம்ப கடினமான வார்த்தைகளை வந்து பயன்படுத்துகிறான்னு சொல்கிற நீ நீ சில நாளுக்கு முன்னாடி தான் ஒரு அரசியல் காரணங்களுக்காக நடிகையுடைய இடுப்பை கிள்ளிட்டு வர்றாரு சொல்லி பேசுனது யாரு? அது நீ பேசலாமா நீ? ஆ அப்ப இதை கூட ஒரு நீதிமன்றம் வந்து ஒரு தாய் ஸ்தானத்துலேருந்து இதை கூட சொல்ல முடியலன்னா, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சொல்லணும்னா நீ என்ன பண்ணுவ?
சொல்லியிருக்காரு என்ன நடந்திருக்கோ. சார். இப்போ நீதிமன்ற இல்லை சார், அண்ணாமலை ஒரு அரசியல் அஜெண்டால பேசுகிறாருன்றது வச்சுக்கலாம்.
இப்படிப்பட்ட நபர்லாம் ஐபிஎஸ் வந்திருக்காங்க நம்ம நாட்டில், கவனிச்சுங்க
இந்த கண்மூடித்தனமாக
சார். அரசியல் அரசியல் அஜெண்டாவுக்கு பேசலாம் சார், ஆனால் நீதிமன்றத்தோட நீதிபதியோட நீ வந்து விமர்சிக்க கூடாதுன்ற. நீ விமர்சிக்கலன்னு சொல்லிட்டு விமர்சிக்கிற, அவ்வளோ ஒன்றும் முட்டாள் கிடையாது நாங்கள்
ம் இல்லை, இப்படி ஒரு சம்பவத்தை அரங்கேற்றிட்டு அந்த சைடு போ போகவே இல்லை விஜய். வெளியிட்ட வீடியோலையும் திமுக என்ன ப பழிவாங்க நினைக்கிறீங்களா, இவரால் தான் ஏற்பட்டதுன்றத அவரும் ஒத்துக்கல, அவங்க கட்சியை சேர்ந்தவர்களும் ஒரு சிலர் ஒத்துக்காமல் பேசிகிட்டு இருக்காங்க. இவங்களெல்லாம் பார்த்தா எப்படி இருக்கும் உங்களுக்கு?
சார். எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன் சார், விஜய் நல்ல நாள் பார்த்து கடையை மூடுறது நல்லது. கட்சி கிடையாது, அது கட்சி கிடையாது, நிறுவனம் கூட கிடையாது, கடை. அது கடையை மூடிடுறது நல்லது. எனக்கு தெரிஞ்சு அதுதான். ஒரே ஒரு எஃப்ஐஆருக்கு தாங்கலை நீங்களாம். என்னடா நீங்களாம் வந்து நீங்களாம் ஒரு கட்சி நடத்துறீங்க, நீங்கள் ஒரு எஃப்ஐஆருக்கு தாங்கலை நீங்கள். நான் என்ன கேட்குறேன், நீங்கள் முன்ஜாமீனே போட வேணாம், அரசு தான் ஆகுங்களேன், என்ன ஆகிட போகுது?
இல்லை சார், இதுக்கு முன்னாடி நீங்கள் பல வருஷம் அரசியல் கட்சிகளையும் அரசியல் பண்ணுறத பார்த்துருப்பீங்க, நானும் பார்த்துருக்கேன். ஒரு ஒரு ஸ்டார் வேல்யூ இருக்கிற ஒரு நடிகரை தலைவராக வச்சுக்கிட்டு ஒரு பொதுச் செயலாளர் ஒரு நிறைய மெம்பர்ஸ் இருக்கக்கூடிய ரசிகர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி பொதுச் செயலாளர் வழக்குக்கு பயந்து தலைமறைவானதை பார்த்துருக்கீங்களா?
இது வரைக்கும் வரலாறுலேயே இது மாதிரி கிடையாது சார். ரெண்டாவது அவருக்கு அதுதான் நான் சொன்னேன், ஜான் கிட்ட நான் சொன்ன ஒரு வார்த்தை, போயும் போய் இந்த ஆளை போய் பொதுச் செயலராக போட்டு வைக்கிறீங்களே, கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த பதவிக்கு தகுதியான நபராக தெரியவே இல்லையே. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து உங்களுக்கு கம்ஃபர்டபுளான ஆளுன்றதுனால நீங்கள் போட்டுக்கிட்டீங்களா? எவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்சியில் கூட பார்த்தீங்கன்னா மாவட்ட அளவில் யாராவது நல்ல நாலேஜ் உள்ள பர்சன் இருப்பாங்க, அவங்களும் நீங்கள் போட்டுட்ருக்கலாம். போய் போய் இந்த நபரை போய் நீங்கள் போடுறீங்கன்னு சொன்னால் நீங்கள் சா மற்ற கட்சிகள், சில கட்சிகளை உதாரணம் கூட சொன்னார் அவர், டிவிகே எடுத்துங்க, இதை எடுத்துங்க, நாம் தமிழ் எடுத்துங்க. ஏங்க நீங்கள் ஒரு பிரைமரி ஃபோர்ஸ், நீங்களே சொல்கிறீங்க அடுத்த ஆட்சி நாங்கள் தான்றீங்க, நாங்கள் தான் முதலமைச்சர்னே சொல்கிறீங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு நபரை போடுறீங்களே, அதனால ஏதாவது கொஞ்சமாவது கேப்பபிள் இருக்கா? ஒரு கட்சிக்கு ஒரு பொதுச் செயலாளர் லெவலுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்கா, அந்த தகுதி இருக்கா அப்படின்னு சொன்னாக்கா வந்து என்ன, இல்லை சார் அது வந்து அவர் எடுத்த முடிவு சார், நம்ம அதை பண்ண முடியாது, மாற்ற முடியாது, கிட்ட முடியாது, எப்படியோ ஒழிஞ்சு. ஆனால் ஒன்று நல்லா சொல்லிட்டேன், இது வேலைக்கு ஆகாதுன்னு. ஏன்னா பலரும் கட்சியில் வந்து சேர்றதுக்கு தடையாக இருந்த நபரே யாருன்னா ரெண்டு வகையில் தடையாக இருந்தார். யார்? புஸ்ஸி ஆனந்த். ஒன்று, இன்னொரு நபர் வந்தால் நமக்கு செல்வாக்கு குறைஞ்சிருமேன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டை திறந்து விடலை.
ம்.
இந்த ஆட்டு மந்தை மாட்டு மந்தையை அப்படியே வச்சுட்டு முதலமைச்சர் ஆயிடணும் அப்படியே அப்படி தான் நினச்சார் தவிர மற்ற கட்சியில் இருந்தால் இல்லை மற்ற நபர்கள் யாருமே. ஏன்னா இதே ஜான் என்கிட்ட சொல்கிறாரு, ரிட்டையர்டு ஐபிஎஸ், ரிட்டையர்டு வந்து போலீஸ் ஆஃபீஸர், ரிட்டையர்டு வந்து டாக்டர்ஸு, ரிட்டையர்டு வந்து பார்த்தீங்கன்னா ஐஏஎஸ், ரிட்டையர்டு ஐஆர்எஸ், ரிட்டையர்டு அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டையர்டு ஜட்ஜஸ்ஸு வெயிட்டிங்கில் இருக்கிறாங்க, இவரோட அப்பாயின்மெண்ட் கேட்டு வெயிட்டிங்கில் இருக்கிறாங்க. ஆனால் கட்சி நல்லா இருக்கான்.
இவரே பக்குவப்படாமல் நடிகைகளோட சுற்றிட்டு இருக்காரு.
ஆமாம்
அப்புறம் ஒரு பழைய காணொலி, அது ஏற்கனவே நம்ம பார்த்துருப்போம். இந்த சம்பவத்தோட அதை ஒப்பிட்டு பேசணுன்ட்டு என்னென்னா, ஒரு பவுன்சர், அவர் ஒரு நேர்காணலில் விஜய்க்கு ப பவுன்சர் இது பண்ணால் போயிருக்காரு. அப்போது யார் கூடயோ ஒருத்தர் கூட கேரவனில் அவங்கக்கிட்ட இப்போ பாரு என்னோடய பவரை காட்டுறேன்னு சொல்லி போயிட்டு ரசிகர்களை வந்து தூண்டி விட்டு அவங்க எப்படி சொல்கிறது, விஜய் கூட அவர் கூட ஃபோட்டோ எடுக்கணும், அவரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அந்த அலை மோதுது, ரசிகர்கள் அலை மோதுது. இவர் கேரவனுக்குள்ளே போயிட்டு யாரையும் உள்ளே விட்டுறாத அப்படின்னு சொல்லி சேஃபாக கேரவனுக்குள்ளே போயிட்டு பாத்தியா என் பவர் அப்படின்ற மாதிரி சொன்ன ஒரு இதை பார்த்தோம். அப்போ அதை ரசிக்கிறார் அப்படின்றது நம்மளுக்கு தெரியுது.
ஆமாம் சார். சார் நீங்கள் ஒரே சார் அவன் சார் அவன் சார் அவனோட அவனோட விஜயோட ஒரு இதை பார்த்தீங்கன்னா எல்லாரும் இன்றைக்கி பேசுறது அதுதான்.
இப்போ இந்த இறந்ததை கூட அவர் பெருமையாக நினைப்பாருன்ற
இந்த லைட்டை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணான் பார்த்தீங்களா கேரவனில், அதுதான் சார் அவனுடைய மென்டாலிட்டி. எவ்வளோ சிறுபுலத்தனமாக எவ்வளோ கேவலமாக இருக்கிறான்றதை பாருங்கள். இதுதான் வந்து அவன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எப்படிப்பட்ட வந்து ஒரு வந்து ஒரு சிந்தனை உள்ளவன், எப்படிப்பட்ட ஒரு சர்வாதிகார சிந்தனை உள்ளவன் தான் இப்படி பண்ணுவான். இல்லைன்னா எப்படி சார் இதெல்லாம் அனுமதிப்பான்? கிரீஸ் தடவத்துக்கு எப்படி அலோவ் பண்ணுவான்? நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஒருத்தன் தூக்கி போடுறான், உண்மையிலே விஜயகாந்த் தான் தூக்கி போட்டு மிதிச்சிருப்பான் அந்த பவுன்சரை அந்த ஸ்பாட்டில். அங்கேயே நடந்திருக்கும் ஸ்டண்ட்டு. எது விஜயகாந்த் இருந்தான்னா விஜயகாந்த் இந்த பவுன்சரை தூக்கி போட்டிருப்பான் வெளியே.
விஜயகாந்த்னா அப்படிதான் பண்ணியிருப்பாரு. நீ அதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து who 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 ஸ்டைலை பார்த்தீங்களா நீங்கள்?
இல்லை, இப்போ இத்தனை படுகொலைகளை கூட our
இப்படி இப்படி ஊ அம்பையரை பண்ணி அப்பவே தெரியல சார். இதெல்லாம் ஒரு ஒரு ஸ்டெப்பு சார். இதெல்லாம் இதெல்லாம் அன்னைக்கு அந்த செத்து போயிருந்தான்னு வச்சுங்க, அந்த பவுன்ஸ் அந்த அந்த பையன் கடைசியில் அது இவன் தான் அவன் தான் சொல்லிட்டு அது ஒரு கொலாப்ஸ் ஆச்சு, உங்களுக்கு தெரியும், இவனா அவனான்ட்டு.
ம்
ஆனால் தூக்கி வீசுறது உண்மை தானே, யாரோ ஒருத்தர் தூக்கி வீசணும்.
ஆமாம்,
அப்போ ஓங்கி பலாறு ஒரு அறை விட்டுருக்கோன்னா அவனை அன்றைக்கே விட்டுருக்கணும் சார் அவனை பவுன்சரை. ஸோ இது எல்லாமே சார் முதல்ல அடிப்படையில் நான் முதல்ல சொன்னேன், ஜான் கிட்ட சொன்னேன், முதல் ஸ்டெப்பே சொன்னேன். இந்த பசங்களுக்கு வந்து அந்த பள்ளிக்கூட பசங்களுக்கு வந்து அந்த விருது வழங்க சொன்னேன். அன்றைக்கி நைட்டு இப்போ ஜான் என் லைனில் வந்தார். அப்போ நான் சொன்னேன், ஏன் சார் இது வந்து பவுன்சர் இருக்குது சார், இதுமாரி ஒரு தொண்டர்படை உருவாக்க சொல்லுங்கள். பவுன்சர் வச்சாக்கா அது வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் பார்வைக்கு ஒரு மாதிரி இருக்குது சார், நடிகராக இருக்க வரைக்கும் ஓகே சார், தொண்டர்படையை ஒன்று உருவாக்க சொல்லுங்கள். ஆனால் கேட்கவே இல்லை. அவனும் பயம் சாதாரண ஆள் கிடையாது சார். அவன் யார் ஜானோ, அவன் மண்டை மண்டையிலேயும் வந்து வேறு ஏறிடுச்சு சார். அவங்க சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்காங்க சார், நாலு பேர் துபாயிலேருந்து வந்திருக்காங்க சார். பெரிய கல்ட்டு சார், ஒரு பெரிய புடுங்கி சார்னா இது பெரிய கல்ட்டு சார். அவர் பத்து ஜெயலலிதாவுக்கு சமம்னா இப்படியே சொன்னான் என்கிட்ட.
விஜய்
ஆமாம், பத்து ஜெயலலிதாவுக்கு சமம்.
ஒரு வாட்டி கூட பத்திரிகையாளரை சந்திக்கவே இல்லையே.
அதுதான் சொல்கிறேன். ஜெயல இப்போ பார்த்தீங்களா, இப்போ கூட சொல்கிறேன் சார். இப்போ நீங்கள் நினைக்கிறீங்களா அன்றைக்கி வந்து ஒரு மூணு நிமிஷம் ஒரு வீடியோவில் பேசிட்டு போனது கூட நான் யூகிக்கிறேன். யார்கிட்ட ஜான் கூட நான் பழகுனதுனால பேசுனதுனால நான் யூகிக்கிறேன், எனக்குள்ள அந்த அனுபவத்தில் யூகிக்கிறேன். அந்த மூணு நிமிஷம் வந்து பேசிட்டு போனார்ல, அதுக்கு யார் ஸ்கிரிப்ட் டைரக்டர் யாராக இருப்பான்னு கேட்டால் நிச்சயமாக ஜான் தான் சார்.
இல்லை, கத்தி படத்தில் ஒரு ஜ ஜட்ஜை மிரட்டுற மாதிரி ஒரு க
நீங்கள் ஒன்று சொன்னால் நினைக்கிறேன், ஒரு படத்தில் ஒரு படத்தில் நல்லா கேளுங்க, ஒரு படத்தில் வந்து ராதாரவி வந்து அப்பா அம்மா இருக்கும்போதே இன்னொரு வந்து ஸ்டெப்னியை வந்து கொண்டு வந்து வீட்டில் வச்சுக்கிறாரு. வந்து விஜய்க்கு கோபம் வருது, அம்மாவுக்கு வந்து சப்போர்ட்டாக போய் நேராக போய் அவர் வந்து கழுத்தை பிடிக்கிறார். யார் கழுத்தை பிடிக்கிற? ராதாரவி கழுத்தை பிடிக்கிற. ராதாரவி அப்பா.
ம்
டைரக்ஷன் யாருன்னு கேட்டிங்கன்னா மாண்புமிகு மாணவன் நினைக்கிறேன் படம் பேர். டைரக்ஷன் யாருன்னு கேட்டிங்கன்னா எஸ்எஸ்சி.
ம்
அதாவது என்னன்னா போய் கழுத்தை போய் பிடிக்கணும். யார் கழுத்தை பிடிக்கணும்? ராதாரவி கழுத்து, அப்பா. அம்மாவுக்கு துரோகம் பண்ணுற அப்பா கழுத்தை பிடிக்கணும். இது இது டைலாக், இது வந்து சாரி, இது வந்து காட்சி.
சீனு ம் காட்சி.
அதைத்தான் ஜேசன் சஞ்சய் பண்ணான். குழந்தை அருமையான குழந்தை, அருமையான தாய்க்கு பிறந்த நல்ல புள்ள. நேராக போய் ஜெகதீஷ் சட்டையை பிடிச்சிட்டான்.
ம்
சரிங்களா? ரெண்டு நடிகை, அந்த நடிகை பேர் சொன்னால் உங்களுக்கு சிக்கல் வரும். அந்த ரெண்டு நடிகைக்கும் வந்து பார்த்தோன்னா மாமா வேலை பார்த்தவன் யாரு? யாரு? ஜெகதீஷ்ன்றவன்.
ஜெகதீஷ். ஓகே.
அவன் சட்டையுமே பிடிச்சிட்டான்.
மனைவி மனைவி கூட பேசுறதில்ல விட்டுட்டு இரண்டு நடிகைகள் கூட உல்லாசமாக இருக்கான்.
ஆமா, ரெண்டு நடிகைக்கு வந்து பார்த்தோன்னா ரெண்டு நடிகைக்கு மாமா வேலை பார்த்தவன் சார். அந்த டைம்ல அவன் போய் கை இப்போ வேற ஆளுக்கு பண்ணுறான் மாமா வேலை. சரிங்களா? ரெண்டு நடிகைகளுக்கு மாமா வேலை பண்ணுவான். குழந்தை போய் நான் சென்ட்டான், எங்கள் குடும்பத்தையே கெடுத்துட்டு சொல்லி சட்டையை பிடிச்சிட்டான் சார். யார் சட்டையா? ஜெகதீஷ் சட்டையை பிடிச்சிட்டான்.
ம்
அதுக்கு நீ என்ன செய்கிற? நீ சினிமாவில் என்ன செஞ்சியோ அதை தான் அவன் நிஜத்தில் செஞ்சான். உடனே அவன் என்ன செஞ்சிட்டான், வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டேன்.
மகனையே
மகனே வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டேன். அன்றைக்கி வீட்டை விட்டு வெளியே போனவன் தான்.
இவருக்கு தேவை அந்த இரண்டு நடிகைகள் தான்.
ஆமாம், இந்த ரெண்டு நடிகை ரெண்டு நடிகையை வந்து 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 பார்த்தீங்கன்னா மாமா வேலை பண்ணிட்டான்.
மனைவியும் வேணாம், பிள்ளைகளும் வேணாம்.
நம்ம கூட்டி கொடுத்தா சொல்லலைங்க, ஞாபகம் வச்சுங்க, அப்புறம் அது அசிங்கமாயிடும். மாமா வேலை பார்த்தான் ரெண்டு நடிகைகளுக்கு. அதே தான் அதே நபர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பொங்கல் வச்சு கீர்த்தி சுரேஷை வந்து பொங்கல் வச்சு வர வச்சது யாரை?
விஜய்.
ஆ, அவன் குழந்தை பண்ணது என்ன தப்பு? நல்ல புள்ள அதை செய்வான். எது சட்டையை பிடிச்சிட்டான். யார் சட்டையை பிடிச்சிட்டான்? என் குடும்பத்தையே எங்கள் குடும்பத்தையே கெடுத்துட்டு யாரான்னு சொல்லிட்டு அம்மாவுக்காகவும் குடும்பத்துக்காகவும் சட்டையை பிடிச்சான். அந்த சட்டையை பிடிச்சி யார் பிடிச்சிருக்கணும்? நியாயமா நியாயமாக யார் பிடிச்சிடணும்? எஸ்எஸ்சி பிடிச்சிடணும். சட்டையை பிடிச்சி ஓங்கி அற விட்டுருக்கணும் யாரை? ஜெகதீஷை. ஆனால் அவர் பண்ணல, இவன் பையன் பண்ணான். நான்லாம் வந்திருந்தேன்னா வச்சுக்கலாம் அந்த சட்டையெல்லாம் அங்கே பிடிக்க மாட்டேன். எது இந்த பக்கம் திரும்பி இருப்பேன். எந்த பக்கம்?
விஜய் பக்கம்.
அப்பம் பக்கம் திரும்பி இருப்பேன்.
ம் ம்
ஏன் அவனுப்பா இது பண்ணணும்?
ஓகே.
ஸ்ட்ரைட்டாக இவன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு அறை விட்டுரு. எப்படி அவன் பிடிச்சான்ல படத்தில் எப்படி பிடிச்ச? அப்பங்காரங்க வந்து சட்டையை போய் கழுத்தை போய் பிடிக்கிறல்ல, அதை தான் அவன் செஞ்சான். அவன் என்னன்னா இந்த பக்கம் திரும்பல, உன் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எவன் பண்ணானோ அவனை பிடிச்சிட்டான், உனக்கு மரியாதை கொடுத்தான்.
ம் இப்போது
தப்பு சார். சார் நான் சொல்கிறேன், குடும்பத்துக்கும் நீ உண்மையாக நடந்துக்கல, மக்கள்கிட்டயும் நீ உண்மையாக நடந்துக்கல. இங்கே மக்கள் எல்லாத்தையும் பார்த்தவங்க. நீ வந்து
இல்லை, இப்போது தலைமறைவு வெட்டி கழகம்னு சொல்லி இணையத்தில் பயங்கரமாக, ஏன்னா எல்லாருமே தலைமறைவு வீ வீட்டில்
ஆமாம் சார், சில பேர் பேசுகிறான் சார். தற்கூரினா ஒருத்தர் சொல்கிறான், அந்த பொய்யார் பாலுன்னு சொல்லிட்டு காலைல வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இப்படின்றான் அப்படின்றான். என்னன்னா அவரை தற்கூரின்னு சொல்கிறாங்க. அது என்னங்க இது? என்ன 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 வார்த்தைங்க தற்கூரின்ற? அவர் எவ்வளோ சினிமாவில் எவ்வளோ பெரிய ஆளுமை, அந்த ஆளுமை அப்படியே அரசியலில் போய் அவ்வளோ பெரிய ஆளுமை ஆகும்போது அவரை வந்து நீங்கள் தற்கூரின்னு சொல்கிறது அது அறிவு கெட்டவனே. தற்கூரினா என்ன தெரியுமா? எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாடு அரசியலில் தற்கூரின்ற ஒரு வார்த்தை வந்து விஜய் தவிர வேற யாருக்கும் பொருத்தமாகுது. தற்கூரினா தற்பெருமை பேசுபவன். அவனுக்கு தெரியலையா தற்கூரினா அது என்ன வார்த்தைன்னு எனக்கு அர்த்தம் தெரியும். இது தெரியாம நீ எப்படிடா கிசு கிசு பத்திரிகை இவ்வளோ நாள் பத்திரிகையாளர் நீ? தற்கூரின்னு வந்தா தற்கூரி தான் தற்பெருமை பேசுறவன் தான் தற்கூரி. தன்னைத்தானே உயர்வா நினைச்சுக்கிறவன் தற்கூரி. அப்ப இவனை பார்த்துங்க, இவனுடைய செயல்பாடு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா சொல்லலாம் வேணா அப்படி கை கட்டிட்டு, சிஎம் சார் உங்களுக்கு வேணா நீங்கள் என்ன பழி வாங்கிக்கிங்க சார், ஏன்னா வந்து மொத்தவங்களை விட்டுருங்க சார் அப்படி போயிடும்.
இல்லை இன்னொரு
உள்ளுக்குள்ள என்னன்னா எங்க தொட்டு பாரு, எங்கள் ஆளுங்களா என்ன நடக்குதுன்னு பாரு, இன்னொரு நாற்பது பேர் சாவாங்க.
இன்னும் அந்த ரசிகர்களுடைய அறியாமையை பயன்படுத்தணுன்றது.
ஆமா, அதாவது என்னன்னா என்னை கைது பண்ணி நீ உள்ள வச்சுன்னா இன்னும் ஒரு பத்து பேர் சாவான், பரவாயில்லையா அப்படின்னு நக்கல் தான் அது. ஒரு ஒரு வீட்லேயும் ஒரு ஒரு குடும்பத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து செந்தில் பாலாஜி கால் இருக்கு.
நீ இன்னைக்கு போயிட்டு ஒரே நாள்லாம் பண்ணிட முடியாது. ஒரு நல்ல நாள் இல்லை இல்லை சார், நான் ஒரு நல்ல நாள் பார்த்து நல்ல நாள் பார்த்து இப்போ பாருங்க, இதில் முக்கியமாக இதில் பாயிண்ட் இதுதான் கடைசியாக சொல்லக்கூடிய பாயிண்ட்டு.
போகிற ஐடியா இருக்குமா விஜய்?
இதனால் விஜயோட சினிமா கெரியர் வந்து டேமேஜ் ஆகுது டோட்டலாக. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த ஜனநாயகம் படம் முழுக்க முழுக்க அரசியல் படம்.
ம் ம்
இவங்க பிளான் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு மாவட்டத்துக்கு போகும்போதெல்லாம் அந்த மக்களை ஷூட் பண்ணி படத்தில் வந்து கிளைமேக்ஸில் வைக்கிறதா பிளான்.
ஓகே
இப்போ வந்து சொன்னால் அதுக்கு தான் இந்த கரூர் வந்து பெரிய அளவில் வந்து பிளான் பண்ணாங்க. அதில் வரக்கூடிய கேரக்டரே வந்து சொல்கிறாங்க, ஒருத்தர் செந்தில் பாலாஜின்றாங்க. இப்போ தான் மெல்ல மெல்ல கசியுது, சரிங்களா? ஸோ அப்படி தான் இவங்க டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. அல்ல அப்போ கரூரில் எதுக்காகடா இவ்வளோ பெரிய இதாக சே சேர்த்தானுங்கன்னு கேட்டிங்கன்னா, அதை வந்து வந்து படத்தில் வந்து ஒரு காட்சி வைக்கிறதா திட்டமிட்டுருக்கிறாங்க அந்த படத்தில்.
ஓகே. மக்கள் வந்து இந்த மாதிரி போலித்தனமான நடிகர்களை நம்பாமல் விழிப்பாக இருக்கணுன்றது தான் நம்ம தொடர்ச்சியாக.
சார் இனி வரும் காலத்தில் நான் சொல்ல போகிறேன், இந்தியாவில் எந்த நடிகனும் எது எது எந்த நடிகனும் வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சராக முடியாது சார். நீ என்ன நீ பாலம் பாலாறும் தேனாரும் ஓடுன்னு சொன்னாலும் சரி, இல்லை நீ பாலாறும் தேனாரும் நீ பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு ரெடி பண்ணி அவங்களுக்கு ரெடிமேடாக ரெடி பண்ணி கொடுத்தாலும் சரி, மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடிகர்களை முற்றிலுமாக புறந்தள்ளுவாங்க. எந்த நடிகனும் இனிமேல் வந்து இந்தியாவில் ஒரு நடிகை வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி அமைக்கவே முடியாது.
ஓகே, மிக்க நன்றி சார்.
அதுக்காக அதுக்காக வேணா வந்து அதுக்காக வேணா விஜய்க்கு வந்து நன்றி சொல்லலாம். ஒரு அறிவு அறிவுகட்ட முட்டாள் ஒருத்தர் சொன்னா பாருங்க, அந்த நாற்பது பேரால் வந்து ஒரு நல்லது நடந்திருக்குது சொன்னா பாருங்க. ஒரு இந்த நாற்பது பேரால் ஒரு நல்லது நடந்திருக்கு சொன்னவன் யாரு? சவுக்கு சங்கர். இந்த இந்த நாற்பது பேரால் ஒரு நல்லது நடந்திருக்கு விஜய்க்கு, எதிராக நல்லது நம்ம சொன்னோம். என்னன்னு கேட்டீங்கன்னா, உனக்கு ஒரு நன்றி. என்னன்னு கேட்டீங்கன்னா, இனி எந்த நடிகனும் வந்து இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கட்சி தொடங்கலாம், ஆட்சி அமைக்கலாம்னு நினைக்கவே முடியாது.
மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.